mk.stalin காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதை விட்டுவிட வேண்டும் என்று தமிழக பாஜக ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளது. அதில், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பாலியல் பலாத்கார சம்பவங்கள் அதிகரித்துவிட்டது. ஒட்டுமொத்த பெண்களுக்கும் பாதுகாப்பற்ற ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக மாணவிகள், பெண் குழந்தைகள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி வருகிறார்கள். ஆன போதிலும் இந்த விவகாரத்தில் காவல்துறை பெரிதாக நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியவில்லை. அதன் காரணமாகவே ஒவ்வொரு நாளும் பாலியல் சம்பவங்கள் அதிகரித்து கொண்டு வருகிறது. அதோடு குற்றவாளிகள் மீது காவல்துறை பெரிதாக நடவடிக்கை எடுத்தது போன்று தெரியவில்லை. கைது செய்யப்பட்டுள்ளவர்கள் கூட சில மாதங்களிலேயே சுதந்திரமாக வெளியில் சுற்றி கொண்டு இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தான் காவல்துறையின் செயல்பாடு உள்ளது. அதனால் முதலமைச்சர் mk.stalin காவல்துறைக்கு என்று ஒரு தனி அமைச்சரை நியமிக்க வேண்டும். அப்படி நியமிக்கும் போதுதான் அவர்கள் அதில் முழுமையாக கவனம் செலுத்துவார்கள். குறிப்பாக இன்றைய தமிழக காவல்துறை என்பது முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இல்லை. அவர்கள் நினைத்தால் ஒரு குற்றவாளி மீது நடவடிக்கை எடுக்கிறார்கள், இல்லை என்றால் விட்டுவிடுகிறார்கள். அதோடு பல சமூக விரோத செயல்கள் நடைபெறுவதற்கு காவல்துறையின் கருப்பு ஆடுகளே காரணமாக இருந்து வருகிறார்கள். அதனால் தமிழக காவல்துறையை கண்காணிக்க ஒரு தனி அமைச்சரை நியமித்தால் மட்டுமே அவர்கள் சரியாக செயல்படுவார்கள் என்று கூறியிருக்கும் தமிழக பாஜக, பல்வேறு மனித உரிமை மீறல் சம்பவங்களில் காவல்துறையினரே ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை கேட்பதற்கு ஆள் இல்லை என்பதால் அதுவே சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய சீர்கேட்டை ஏற்படுத்தும் சூழல் உருவாகி இருக்கிறது. அதோடு முதலமைச்சர் mk.stalin தவறு செய்யும் காவல்துறை அதிகாரிகள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதில்லை. எதிர்க்கட்சிகளை பழிவாங்கும் நடவடிக்கை மட்டுமே காவல்துறையை பயன்படுத்தி வருகிறார். இது ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்கிவிடும். காவல்துறையை தவறான பாதையில் திருப்பிவிடும் முயற்சி ஆகிவிடும். அதனால் தமிழக முதலமைச்சர் mk.stalin காவல்துறையை தனி அமைச்சர் பொறுப்பில் விட வேண்டும். அவர்கள் செய்யும் தவறை உடனடியாக தட்டி கேட்க வேண்டும். அதை சரிப்படுத்த வேண்டும். தற்போது அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி விவகாரத்தில் கூட நீதிமன்றம் தான் தாமாக முன்வந்து இந்த வழக்கை கையில் எடுத்து சென்னை கமிஷனர் அருணுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உத்தரவு போட்டிருக்கிறது. ஆனால் இப்படி நீதிமன்றம் உத்தரவு போடுவதற்கு முன்பே தமிழக அரசியலில் தலையிட்டு சென்னை கமிஷனர் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் தற்போது நீதிமன்றம் தான் காவல்துறையின் தவறை எதிர்த்து சீர்படுத்துகிறது. இது காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர் mk.stalin சரியாக செயல்படவில்லை என்பதையே சுட்டிக்காட்டுகிறது. அதனால் முதலமைச்சர் mk.stalin காவல்துறைக்கு என்று ஒரு தனி அமைச்சரை நியமித்து அந்த பொறுப்பிலிருந்து தான் விடுபட வேண்டும் என்பதை தமிழக மக்கள் வைக்கும் கோரிக்கை என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.